எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜி.
Sammu kutty YouTube channel. இந்த பாக்ஸ்லாம் நாங்கள் வெஜிடபிள்ஸ் பாக்ஸை ஆன்லைனில் வாங்கினோம்.
ம்.
இந்த நேம்ஸ்லாம் எப்படி பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் வாங்க. இது வந்து கொத்தமல்லி, சாம்பார், சாம்பாருக்கு தானே, சாம்பாருக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கொத்தமல்லி. இது வந்து கருவேப்பிலை. இது வந்து நம்ம இது வந்து தாளிக்கும் வச்சுக்கலாம்.
ம்.
இது புளிசாதத்துக்கும் போட்டுக்கலாம்.
ம்.
இது கேரட்டும் அவரைக்காய் இருக்கும். இது என்னதுமா? இதில் வந்து கேரட் இருக்குது, அவரைக்காவும் இருக்குது, சவுச்சவும் இருக்குது. இல்லை த்ரீ காலிஃப்ளவர் இருக்குது, இல்லை ஃபோர் காலிஃப்ளவர்ஸ் இருக்குது.
அதனோட பேர் என்னம்மா?
காலிஃப்ளவர்ஸ்,
காலிஃப்ளவரில் காலிஃப்ளவர்.
காலிஃப்ளவர்.
ஆ.
இது வந்து ஃபோர் இருக்குது. இது வந்து வெண்டைக்காய். இதில் வந்து நம்மளுக்கு க முட்டி, கை, கால் எல்லாம் வந்துச்சு. இது சாப்பிட்டா தான் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம சாப்பிட்டா தான் எனக்கெல்லாம் இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கலாமா?
ம்.
அதனால தான் இது சாப்பிடணும்.
ம்.
இது வந்து இஞ்சியும் இது இஞ்சியும்
பச்சை மிளகா.
பச்சை மிளகா இருக்குது.
ம். இஞ்சி எதுக்கு யூஸ் பண்ணுறது? பச்சை மிளகாய் எதுக்கு யூஸ் பண்ணுறதுமா?
டீ போடுறதுக்கு.
ஆ. பச்சை மிளகா சட்னி அரைக்க.
பச்சை மிளகா சட்னி அரைக்கிறதுக்கு.
ம்.
தக்காளி தக்காளி நம்ம சாம்பார் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
தக்காளி சட்னிக்கு
தக்காளியும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ.
இது என்னது?
ஏன் உனக்கு அது தெரியாதா? பஜ்ஜி மிளகா.
பஜ்ஜி. இது வந்து பஜ்ஜி மிளகா சொல்லுவாங்க, இது பேரு பெருசா. இது நம்ம பஜ்ஜியை சுற்றி சாப்பிடலாம்.
ம்.
இது வந்து சர்க்கரை கிழங்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
இது வந்து நம்ம இது அரிஞ்சு நம்ம தண்ணியில் போட்டு வேக வச்சு அப்படியே சர்க்கரை போட்டு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும்.
சர்க்கரை போட தேவையில்ல, அதுவே ஸ்வீட்டாக தான் இருக்கும்.
அதை நம்ம கட் பண்ணி சாப்பிடலாம். நம்ம கட் பண்ணியும் சர்க்கரையை போட்டு சாப்பிடலாம்.
ம். ஓகே.
பாய் பாய், டாட்டா. இந்த வீ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Bye bye, tata. Sammu kutty channel பாருங்க. Bye bye, tata.
ம்.
அம்மா காவலி எப்படி எடுத்துக்கிறீங்க?
இந்தம்மா.
எப்படி எடுத்துக்கிறீங்க?
நீ தான் பேசுனி, அப்புறம் நான் வேறு எடுக்கிறது.